ஐயா, பொதுவா ஒவ்வொரு வருடம் பிறக்கும் போதும் நிறைய கிரக பெயர்ச்சிகள்லாம் ஆகும்.
சொல்லுங்க.
ஸோ அந்த வகையில இந்த 2026லயும் நிறைய கிரக பெயர்ச்சிகள் ஆக இருக்கு இல்லையா? ஸோ எந்தெந்த பெயர்ச்சிகள் எந்தெந்த ராசிகளுக்கு சாதகமா இருக்கும், எந்தெந்த ராசிகளுக்கு பாதகமா இருக்க போகுது?
நல்ல கேள்வி மாதிரி. 2026 முதலே பயிற்சியாகுவது வாக்கியப்படி சனி பயிற்சி ஏற்கனவே திருக்கணிதப்படி ஆகிவிட்டது. வாக்கியப்படி வருகின்ற 6/3/2026 மார்ச் மாதம் 6ஆம் தேதி திருநள்ளாறிலே அன்றைய தினம்தான் சனி பயிற்சி. ஸோ அதை ஏற்கனவே நான் பதிவில் சொல்லியிருக்கேன். ரெண்டுமே நீங்கள் ஃபாலோ பண்ணலாம், மக்கள்கிட்ட குழப்பம் வேணான்னு. அன்றைய தினமும் வழிபட்டு வழிபாடு நடத்தி பரிகாரங்கள் செய்து சனி பகவானுடைய பேரருளை பெறலாம். எந்த ஒரு பயிற்சி வருது. அடுத்ததாக ஜூன் மாதம் 1ஆம் தேதி 1/6/2026 குரு பயிற்சி ஆகிறது. இந்த இரண்டு பயிற்சிகள் முக்கியமான சொல்லப்படுது. வருட முடிவிலே ராகுகேது பயிற்சி வந்தாலும் அதை அவ்வளவாக எடுத்துக்கொள்ள முடியாது. எனவே இந்த இரண்டு பயிற்சிகளாலே மிகப்பெரிய கோள்களாக சொல்லக்கூடியதும் சுபத்துவம் வாய்ந்த குரு பயிற்சியும் அசுத்துவம் வாய்ந்த, அதாவது பாபகரங்கள் சொல்லக்கூடாது. அந்த வகையிலே சுபகரங்கள்ன்ற குரு, பாபகரங்கள் என்று சொல்லும்போது சனி பகவான். இந்த இரண்டு பயிற்சியும் முக்கியமாக கருதப்படுகிறது. இந்த பயிற்சியிலே நீங்கள் கேட்ட பிரகாரம் இரண்டு பயிற்சிகளுக்குமே ரிஷபம், கடகம், துலாம், மகரம் இந்த 4 ராசிகள் சாதகமாக இருக்கும். இரண்டு பயிற்சியிலுமே ஆராய்ந்து ஆராய்ச்சி செய்து பார்த்த பலனாக மீதி உள்ள ராசிகள் எல்லாமே பாதகமாக தான் இருக்கும். எனவே இந்த பாதகமாக உள்ள ராசிக்காரர்கள் பரிகாரம் செய்து கொள்வது நல்லது. மீண்டும் சொல்கிறேன், ரிஷபம், கடகம், துலாம், மகரம் இந்த 4 ராசிகள் இரண்டு பயிற்சிகளிலுமே நன்மையை விளைவிக்கக்கூடியதாக இருக்கும். நல்ல பலன்களை தரும், சாதகமான பலன்கள் தான் தரப்போகிறது. மற்ற ராசிக்காரர்கள் பரிகாரம் செய்து தங்களுடைய அந்த கெடுபலனை குறைத்துக் கொள்ளலாம்.